Welcome to my channel Azhagiya Tamil. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தர்பூசணி பிஸ்னஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தர்பூசணியில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 1000க்கு மேற்பட்ட வகைகள் இருக்குங்க. அதில் ரொம்ப ஃபேமஸானது 3 வகைகள். அது என்னென்ன அப்படின்னா சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு நிற தர்பூசணி. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தா 2 நிறத்தில் தான் கிடைக்கிது. ஒன்று மஞ்சள் நிற தர்பூசணி, இன்னொன்று சிவப்பு நிற தர்பூசணி. சிவப்பு நிற தர்பூசணி நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மற்ற மஞ்சள் தர்பூசணி நம்மள பல பேருக்கு தெரியாது. இந்த மஞ்சள் நிற தர்பூசணி சாதாரண தர்பூசணியை விட 2 மடங்கு விலையும் சுவையும் கொண்டது, சத்துக்களும் நிறைந்தது. நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் அதிகமாக வாங்குறது சிவப்பு நிற தர்பூசணி தான். அதனால் நம்ம சிவப்பு நிற தர்பூசணியை அதிக அளவில் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு மஞ்சள் நிற தர்பூசணி கிடைச்சா நீங்கள் அதை வச்சும் பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் கிராமத்தில் மஞ்சள் தர்பூசணி பற்றின அவேர்னஸ் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் சிட்டி சைடில் இந்த தர்பூசணியை சேல்ஸ் பண்ணால் நல்லா சேல்ஸ் ஆகும். தர்பூசணி குறைந்த விலையில் திருச்சி, கரூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் அதாவது 1 கிலோ அல்லது ஒரு பழம் 5 ரூபாயிலிருந்து கிடைக்கிதுங்க. நீங்கள் ஹோல்சேலாக வாங்கும்போது 4 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். இல்லை அதை விட கம்மியாக கூட கிடைக்கும். நீங்கள் வாங்குகிற அளவை பொறுத்து உங்களுக்கு விலை குறைச்சி கொடுப்பாங்கங்க. தர்பூசணி மற்ற இடங்களில் பார்த்தா கிலோ 10லேருந்து 40 வரைக்கும் விளைவிச்சு விற்கிறாங்க. நீங்கள் தர்பூசணி பிஸ்னஸ் பண்ண விரும்புகிறீங்கன்னா comment பண்ணுங்கள், டிஸ்ட்ரிபியூட்டர் நம்பர் போடுறேன். தர்பூசணி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாதுங்க. நீங்கள் அந்த பழத்தை வாங்கும்போது சில விஷயங்களை பார்த்து வாங்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பழத்தோட அடிப்பகுதியில் இருக்கிற காம்பு நல்லா காஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அடுத்து தர்பூசணியோட தரையில் படுற ஒரு பகுதி நிறம் வெள்ளையாகவோ மஞ்சளாகவோ வெளிர் மஞ்சளாகவோ இருக்கும். இதில் மஞ்சள், வெளிர் மஞ்சள் நிற தர்பூசணி தாங்க பழம். வெள்ளை நிறத்தில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காயாக இருக்குங்க. அதேமாதிரி தர்பூசணி நீங்கள் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 1.5 வாரத்துலேருந்து ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற தர்பூசணியை நீங்கள் பல வழிகளை சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் மினி வேனில் வச்சு ஊர் ஊராக போய் சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா தர்பூசணி பீசஸ் போட்டு விற்கலாம். முழுசாக விற்கிறத விட இதில் அதிக லாபம் கிடைக்குங்க. இல்லைன்னா நீங்கள் தர்பூசணியை மதிப்பு கூட்டி ஜூஸாக விற்கலாம். 1 கிலோ பழத்துக்கு 2 ஜூஸ் போடலாம். ஒரு ஜூஸ் 20 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு ஒரு பழத்துக்கு 40 ரூபா கிடைக்கும். நீங்கள் 5 ரூபாய்க்கு வாங்கினா 35 ரூபா லாபம். நீங்கள் குறைஞ்சது 200 பழம் வாங்கினா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவோடு சேர்த்து 2000 தான் வரும். இதில் பார்த்தா உங்களுக்கு லாபம் மட்டுமே 7000 கிடைக்குங்க. நீங்கள் செலவு பண்ணுறது என்னமோ 2000 தான், ஆனால் லாபம் 3 மடங்கு அதிகம். இந்த சம்மர் சீசனில் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே லாபத்தை கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.